கரூர் அந்த துயரமான சம்பவத்தில் பலரும் இறந்து போனாங்க. அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் பேட்டிகள் கொடுக்கும்போது அவங்க ரொம்ப இன்னசென்ட்டா எந்த வகையிலும் விஜய் பார்க்க நம்ம போனோம், அவரு வந்து அதுக்கு காரணம் இல்லை, நாங்கள் தானே காரணம் அப்படின்ற அடிப்படையிலிருந்து அந்த கருத்து வெளிப்படுறதா நான் பார்க்குறேன். என் பையன் போயிட்டான், ஆனால் என் பையன் வந்து அவர் வரணும் தானே ஆசைப்பட்டான், அவர் வரட்டுமே அப்படின்ற ஒரு சில தாய்மார்கள் பேசுறத பார்க்க முடிஞ்சுது. அது நிறைய நெகட்டிவாகவும் இருந்துச்சு. அது மகனை விட இன்னொருத்தர் எப்படி பெருசாக இருக்க முடியும், நம் நம்ம பெத்த மகன், நம்ம உயிர், அதை விட உயிரை விட யார் பெருசு அப்படின்ற கேள்வி வந்து ரொம்ப லாஜிக்கானது. எப்படி பார்க்குறீங்க
சார்? இந்த கேள்வி எழுப்புனவங்க பெரும்பாலும் ஆண்கள். இல்லை ஆண்களுக்கு பரிந்து பேசும் பேட்ரியார்கிக்கு ஜிங்சப்படுகிற பெண்கள். ஒரு தாய் எப்படி யோசிப்பாங்கன்றத பற்றி உங்களுக்கு எந்த விதமான புரிதலும் இல்லைன்றது ஆக்சுவலி எனக்கு ஆச்சரியமா இருக்கு. உங்க அம்மாக்கள் கிட்டலாம் நீங்க பேசவே மாட்டீங்களா? அம்மாக்கள் எப்படி யோசிப்பாங்க நீங்க கவனிச்சது கூட கிடையாதா? ஒரு தாய் எப்படி யோசிப்பாங்கன்னா சார், என் குழந்தைக்கு ஏதோ ஆயிடுச்சு, ஏதோ ஒரு ஒரு குழந்தை அபார்ஷன்ல இழந்த தாய் கூட, இந்த குழந்தை பிறந்து கூட இருக்காது, மூணு மாசம் நாலு மாசம் அபார்ஷன் ஆன குழந்தை கூட அந்த அம்மா அந்த குழந்தைக்கு ஒரு பேர் வச்சிருப்பாங்க, அந்த குழந்தைக்கு ஒரு மெமரி வச்சிருப்பாங்க, அந்த டேட் அவங்களுக்கு ஞாபகம் இருக்கும், அந்த ஸ்கேன் ரிப்போர்ட் அவங்க கிட்டே இருக்கும். அந்த குழந்தைய அவங்க மறக்க மாட்டாங்க. ஆனா அந்த குழந்தை ஏதோ ஒரு உலகத்துல வாழுது, எங்கேயோ இருக்கு அந்த குழந்தை. அந்த டைம்ல பிறந்த குழந்தைய பார்க்கும் போதெல்லாம் அந்த குழந்தைய நான் நினைச்சுக்கிறேன். அந்த அந்த டேட்ல பிறந்திருக்க வேண்டிய குழந்தைகளை பார்க்கும்போது, அந்த வருஷத்துல பிறந்திருக்க வேண்டிய குழந்தைகளை பார்க்கும்போது அந்த குழந்தைங்களுக்கு ஏதாவது வாங்கி எல்லாம் கொடுப்பாங்க. அந்த வாங்கிக்கிற குழந்தைக்கு தெரியாது இந்த அம்மா எதுக்கு நமக்கு இந்த கொடை கொடுத்தாங்க, எதுக்கு இந்த பென்சில் கொடுத்தாங்க, எதுக்கு இந்த சாக்லேட், எதுவுமே தெரியாது. ஆனா அந்த அம்மா என்ன நினைச்சிருப்பாங்கன்னா, இந்த வருஷம் தானே என் குழந்தை பிறந்திருக்கும், இந்த வய இந்த மாதிரி இருந்திருப்பான்ல என் பையன், என் பொண்ணு இப்படி இருந்திருப்பாள்ல, என் குழந்தைக்கு செய்யறதா நினைச்சு நான் செய்யறேன்றது தான் தாய்மை. அந்த தாய்மைன்றது அவ்வளோ உலகம் ஃபுல்லா பரவும் சார். எல்லாம் என் குழந்தைன்னு நினைக்கிற மாதிரி தாய்மையினால யோசிக்க முடியும். அதுதான் தாய்மையோட ரொம்ப பெரிய ஸ்பெஷாலிட்டி. இந்த அம்மாக்கள் அதை தான் சொல்றாங்க, என் மகன் இறந்துட்டான், ஆனா ஒரு அம்மாவுக்கு என்ன, என் பையன் வீணா இறந்து போயிட்டான்ன்றது ஒரு அம்மாவால தாங்கிக்க முடியுமா? அவங்க அத்தனை மாசம் சுமந்து பெற்று அவ்வளோ பாலை கொடுத்து அவ்வளோ அவ்வளோ தூக்கம் இல்லாம வளர்த்துருப்பாங்க. ஒரு ஒரு நிமிஷமும் அந்த குழந்தை மேல கவனம் செலுத்தியிருப்பாங்க. அந்த புள்ள சும்மா செத்து போச்சுன்றதை ஒரு அம்மா எப்படி சார் ஒத்துப்பாங்க? என் புள்ள சும்மாலாம் சாவல, வீணாலாம் சாவல, வீரனா தான் செத்தான், அவனுக்கு ஒரு பர்பஸ் இருக்கு.
இல்ல அப்ப அப்ப ஏற்க மறுக்கிறதுன்னு பின்னணி அது.
அவங்களோட கிரீஃப், அவங்க ஒரு மாசம் கூட ஆகல சார், கிரீஃப்ல இருக்கிற தாய்மார்கள் வேற என்ன சொல்லுவாங்க? அதை வச்சு நீங்க பாலிடிக்ஸ் பண்றீங்க, அவங்களை கேவலமா பேசுறீங்கன்னா பேசுறவங்களோட மனசு எப்படிப்பட்டது?
கேவலமா பேசல, தூர
கிரீஃப்ல இருக்கிற மதர் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆகும் சார் அவங்க கிரீஃப்ல இருந்து ரெக்கவர் ஆகிறதுக்கு.
அவங்க இன்னசென்ஸ வந்து யாரும் கேள்வி எழுப்பல.
நிறைய பேர் பேசிட்டாங்க சார், that is wrong.
ஆனா இப்படி ஒரு யார் பேசுனாங்க?
ஒரு மதரோட நிறைய பேர் நானே பார்த்தேன், நானே என்கிட்டே தர்க்கம் பண்ணாங்க. I directly spoke to or wrote to people like that. ஒரு மதரோட கிரீஃபை கொச்சைப்படுத்துறதை நாங்கள் ஒத்துக்க முடியாது சார். நீங்க என்ன வேணா அரசியல் பேசிக்கோங்க, அரசியல் வந்து தாய்மையை விட பெருசு இல்லை.
இல்ல இல்ல தாய்மைய விட பெருசு இல்லல்ல. தாய்மைய விட யாருமே பெருசு இல்லல்ல. அப்ப அந்த தாய் என்ன பேசியிருக்கணும் அப்படின்றது தானே எதிர்பார்ப்பா இருக்கு.
நீங்க சொல்லாதீங்க சார். ஒரு தாய் என்ன வேணா பேசுவாங்க, அவங்க இஷ்டம் அது. அவங்க சொன்ன தப்பா கூட இருக்கட்டுமே, தப்பா பேசுறது கூட அந்த தாய்க்கு உரிமை இருக்கு.
ஏங்க, தப்பா பேசுனா யாரு சொல்லணும் சரியா பேசுங்கன்னு?
அவங்க கிரீஃப்ல இருக்கும்போது ஏதோ பேசுறாங்க சார், நீங்க எதையும் பெருசுப்படுத்துறீங்க. இதுக்கு முன்னாடி ரித்தன்யாவோட அப்பா கிரீஃப்ல இருக்கும்போது ஏதோ ஒன்று சொல்லிட்டாரு சார். அவர் ஏதோ சம்பந்தம் இல்லாம சொன்னாரு, அது அந்த நிகழ்ச்சிக்கு பொருத்தமில்லாத விஷயம் தான் சொன்னார். அவர் ஃபுல் கிரீஃப்ல இருக்கிறாரு. அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல இருக்கிற ஆள்கிட்ட போய் நீங்க பொருள் குற்றம் சொற்குற்றம் எல்லாம் பார்த்துட்டு இருக்கலாமா? அப்போ நீங்க எதுக்காக, உங்களுக்கு என்ன என்டர்டைன்மெண்ட் வேணுமா? எல்லாருக்கிட்டையும் வாயை கிளறி கிளறி ஏதாவது சொல்லுங்க சொல்லுங்க தப்பா சொல்லுங்க, அதை வச்சு நாங்க சண்டை போடுகிறோம், அதை வச்சு ஒரு வாரம் பேசிக்கிறோன்றது என்ன மாதிரி புத்தி அது?
இல்ல, அது கேட்கிறவங்களோட பிரச்சனை. நீங்க அது கேட்கிறவங்க கிட்ட தான் கேட்கணும்.
கேட்கறவங்கள தான் கேட்கிறேன், இது என்ன மாதிரி புத்தி? உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட் வேணா உங்க வீட்டுல போய் ஏதாவது பண்ணிக்கோங்க. எங்கேயோ ஏதோ ஒரு இழவு நடந்திருக்கு, அந்த வீட்டுல அந்த அம்மா ஏதோ ஸ்ட்ரகிள் பண்ணி ஏதோ டெவலப் ஆகி வராங்க. அவங்களுக்குள்ள ஆயிரம் கணக்குகள் போட்டிருப்பாங்க, அவங்களுக்குள்ள ஆயிரம் விதத்துல அதை ப்ராசஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்க ஏன் அதை பத்தி ஜட்ஜ்மெண்ட் பாஸ் பண்றீங்க? Who are you to pass the judgement? நீங்க பெத்து வளர்த்துருந்து அப்புறம் உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா நீங்க பேசலாம். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவங்க அதை பத்தி பேசக்கூடாது.
நீங்க சொன்ன மாதிரியே தாய்மை தான் முக்கியம், உயிர் தான் முக்கியம். அதை விட ஒரு ஒரு ஆதர்ச நாயகன் முக்கியம் மாதிரி அவங்க நினைக்கிறாங்களோ, அப்ப அவங்கள எஜுகேட் பண்ண வேண்டியது நம்ம வேலை இல்ல.
அவங்க ஏன் அவங்க இப்போ எஜுகேட் பண்ற மாதிரி டைம் இல்லை சார். எப்போ எப்போ எஜுகேட் பண்ணோம்னா அந்த ஹீலிங் ப்ராசஸ் நடந்து முடிஞ்சிட்ட பிறகு அவங்களுக்கு நம்ம எஜுகேட் பண்ண வேண்டிய ஆளுன்னு நம்மளே நினச்சிக்கூடாது.
பண்ணக்கூடாதுங்கிறீங்களா?
நம்ம ரொம்ப அதிகமாக நம்மளை பற்றி நினைக்கிறதா இருக்கலாம்.
இல்ல, நானு உங்ககிட்ட
எனிபடி, நான் நேரடியாக இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறேன் சார். ஒருத்தவங்க ரொம்ப ட்ராமாவில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதையுமே அவங்களால ப்ராசஸ் பண்ண முடியாது, ரொம்ப ஸ்டக்காக இருப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த விடுகதை அவிழ்பட்டு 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 ஒரு பாயிண்ட் அவங்களுக்கே சொந்தமாக உள்ளேருந்தே ஞானோதயம் வரும், உள்ளேருந்தே புரிதல் வரும், உள்ளேருந்தே மேன்மை எல்லாம் வரும். நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க I'm a ஸ்பீக்கர்னு, but in my job I am a professional listener. நாங்கள் லிசன் தான் பண்ணுறோம், நாங்கள் பேசக்கூட மாட்டோம். உங்ககிட்ட தான் பேசுகிறேன், எங்கள் கிளைண்ட்ஸ் கிட்டலாம் நாங்கள் பேச மாட்டோம், we listen. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க இப்போ ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வந்து டினையில் இருப்பாங்க, அது நடக்கலை, இதனால நடந்திருக்கு அப்படின்னு ஏதோ ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு மனசுக்குள்ளேயே பார்கெயின் பண்ணுவாங்க, இது வந்து இதுக்கு சம்மந்தம், இது வந்து இதனால இப்படி நான் ஒன்றும் தோக்கலை, என் மழையை ஒன்றும் வீணாக இருக்கலை, இது இப்படியா இருந்திருக்கும், அது அப்படியா இருந்திருக்கும், அந்த பரமாத்மாவோட ஜீவாத்மா சேர்ந்துருச்சு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதற்கப்புறம் வந்து திடீர்னு அவங்களுக்கு கோவம் வந்துடும், எப்படி நடந்தது அப்படின்னு கோச்சிப்பாங்க. யார் மேலே பிளேம் ஃபிக்ஸ் பண்ணுறது, யாருனால என்ன நடந்தது, அவங்களால நடந்ததான்னு மனசுக்குள்ளேயே போராட்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சோகமாயிடுவாங்க. இவ்வளவும் பண்ணி இவ்வளவும் யோசிச்சு டயர்டாகி என்னது இது இப்படி ஆயிடுச்சு, எப்படி விட்டுட்டோமேன்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு ரெசல்யூஷன் ஆகும். அது ஒரு பெரிய ப்ராசஸ் அவங்க பிரெயினில் நடக்கிறது. ஒரு மாதம் கூட ஆகல, அவங்க கிட்ட போய் நீங்கள் கேள்வியெல்லாம் கேட்குறீங்க, அவங்க ஏதோ தெரியாமல் சொன்ன பதிலை வச்சு நீங்கள் பாலிடிக்ஸ் பண்ணுறீங்க, ட்ராமா பண்ணுறீங்க, அதை வச்சு கேலி கூத்து பண்ணுறீங்கன்னா அந்த தாய்க்கு வந்து தன்னை டிஃபெண்ட் பண்ணிக்கிறதுக்கு சூழ்நிலை இல்லை சார்.
ஆனால் நாங்கெல்லாம் சும்மா இருக்க முடியாதுல்ல. We have to defend those women. நீங்கள் எப்படி விமன் எப்படி கேலி கூத்தாக்கலாம், என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? உங்கள் அரசியல் தலைவருக்காக ஒரே ஒரு ஆளை பிடிச்சி வச்சுக்கிட்டு அவனுக்காக உலகத்தில் இருக்க எல்லா பொம்மைகளும் அசிங்கப்படுத்துவீங்களா நீங்கள்?
எந்த அரசியல் தலைவர்?
யாரோ ஒரு அரசியல் தலைவர் ஒருத்தரை நீங்க பிடிக்கிறீங்க, ஒருத்தர் தூக்கி போடுறீங்க, அதுக்காக பெண்கள் தான் கிடைச்சோமா? பெண்கள் பின்னாடி இருந்து இந்த ஆபரேஷன் சிந்தூர்னு பேர் வைக்கிறது, பெண்களுக்காக பெண்களுக்காகன்னு சொல்றது, பெண் லீடர்ஸை முன்னாடி கொண்டாந்து நிற்க வச்சு பாருங்க நாங்கள் வீரமா சாக சாகசம் பண்ணிட்டோம்னு சொல்றது, பெண்கள் பின்னாடி வந்து பாலிடிக்ஸ் பண்றது, இது பெண்களை மையப்படுத்தி எங்களை பாதுகாக்க தான் நீங்கள்லாம் இருக்கிறீங்களே தவிர எங்களுக்கு கேலி பொருளாகிறதுக்காக டிஃபென்ஸ் மெக்கானிசம் யூஸ் பண்றதுக்காக.
ஏன் சொல்லுங்களேன், பெண்களுக்கு சொத்துரிமை ஏன் கொடுத்தாங்க, பெண்களை ஏன் வந்து வேலையில சேர்த்தாங்க அப்படி இல்லாம கேள்வி எழுப்பலாமா?
சார் எங்களுக்கு இருக்க வேண்டிய உரிமை பயாலஜி
பெண்களுக்காக ஏன் பெரியார் பேசினாரு, பெண்களுக்காக ஏன் அம்பேத்கர் பேசினாரு, அப்படி அப்படி கேட்க முடியுமா?
அதெல்லாம் தான் நம்ம பேசிட்டு தானே இருக்கிறோம். இந்த கான்டாக்ட்ஸ்ல மட்டும் பேசுங்க சார். உயிர் இழந்த
ஏன் பெண்கள் பெண்கள் சொல்றீங்கன்னு நீங்க ஒரு அரசியல் கருத்தை பேசுறீங்க.
பெண்களை டிஃபென்ஸுக்கு பயன்படுத்தாதீங்க, கேலி கூத்துக்கு பயன்படுத்தாதீங்க, உங்களோட விளையாட்டு பொழுதுபோக்குக்கு பயன்படுத்தாதீங்க.
நீங்க பொழுதுபோக்கு இல்ல,
எங்களுக்கு நீங்க எல்லா சேவைகளையும் செய்யணும், எங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் நீங்க ரிசர்வேஷன் கொடுக்கணும் பார்லிமெண்ட்ல, லோக்கல் பாடியில எல்லா இடத்துலையும் நீங்க எங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் எல்லா லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளிஸ்லையும் இடம், இதெல்லாம் எங்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள் சார். நீங்க ஒன்றும் எங்களுக்காக கொடையெல்லாம் கொடுக்கல, எங்களுக்கு கிடைக்க வேண்டிய பயாலஜிக்கல் உரிமைகளை நீங்க கொடுக்க போறீங்க.
அந்த உரிமை இன்னும் கிடைக்கல, அதுக்காக தான் போராடிக்கிட்டு இருக்கோம்.
ஆஹ் அதெல்லாம் நாங்க வேற டாபிக்ல பேசிக்கிறோம். இப்போ இந்த தாய்மார்களை நீங்க கொச்சப்படுத்துறீங்களா, அதை பத்தி நான் பேசிட்டு இருக்கேன். இப்போ உரிமை கொடுத்தோம், சீட்டு கொடுத்தோம், ஏன் இப்போ தேவையில்லாத டாபிக் பேசுறீங்க நீங்க?
தேவையில்லாத டாபிக் இல்ல. நீங்க தான் சொல்றீங்க பெண்கள் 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 சொல்லாதீங்கன்னு.
ம் எங்களை டிஃபென்ஸா பயன்படுத்துறது, விளையாட்டுக்கு பேசுறது, எங்களை வந்து கேலி பொருளாக்குறது, எங்களை நீங்க அப்நார்மலா அபியூஸ் பண்றதை நாங்க ஒத்து. இது ஹராஸ்மெண்ட் தானே சார். உமன் ஹராஸ் பண்றீங்களா, ஆன்லைன்ல ட்ரோல் பண்றீங்களா? அந்த மதர்ஸ் ஹெல்ப்லெஸ் மதர்ஸ், அவங்கள தென் தன்னைத்தானே டிஃபெண்ட் பண்ணிக்க கூட கூட முடியாது. அவங்கள பத்தி இப்படி பேசுறாங்கன்னு கூட அவங்களுக்கு தெரியுமோ தெரியாது. அந்த மதர்ஸை போய் நீங்க அசிங்கப்படுத்துறீங்கன்னா மத்தவங்கள வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்களா?
இல்ல இப்ப அந்த அந்த மதர்ஸை விட்டுருங்க, நான் சொல்லிட்டேன் அது ரொம்ப எளிய மக்கள், அவங்க ஒரு இன்னசென்ஸ்ல இருந்து பேசுறாங்க அப்படின்றது. ஆனா அந்த மனப்பான்மை குறித்து நம்ம பேசணுமா பேசக்கூடாதா? அது இன்னும் ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு பேசலான்றீங்களா?
பொதுவா ஆமா, இப்ப பேசக்கூடாது. அவங்க ஹீல் ஆட்டம், ஹீல் ஆகிட்ட பிறகு இதே மதர்ஸ் வேற மாதிரி பேசுவாங்க. அடுத்த வருஷம் இந்த மதர்ஸ் வேற மாதிரி கூட பேசுவாங்க. Will give them the time. நமக்கு என்ன அவசரம்? அவங்க நேச்சுரல் கோர்ஸ் ஆஃப் ஹீலிங்ல ஹீல் ஆகட்டுமே. ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு அவங்க இதெல்லாம் புரிஞ்சுக்காம, ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு இதெல்லாம் புரிஞ்சுக்காம இதே மாதிரி பேசுனாங்கன்னா அப்ப நம்ம பேசிக்கலாம். நானும் இருக்க போறேன், நீங்களும் இருக்க போறீங்க, பேசிக்கலாம்.